வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. அந்த வழக்கு வந்து போன முறை வாய்தாவில் வரும்போது அவங்க வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க அரசு தரப்பில். அந்த மனுவில் என்ன இருந்தது அப்படிங்கிறத செல்வி அம்மா விளக்கியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கேஸ் டைரி, போலீஸ் வந்து கேஸ் டைரியை மெயின்டைனே பண்ணுறதில்ல, அதனால் அதை கொடுக்க முடியாது. அப்படியும் சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இந்த வழக்குக்கு தேவையில்லாத விஷயங்கள், அதெல்லாம் அதனால் அதையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத தான் அந்த மனு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணணுங்கிறது தான் இதில் உள்ள முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலை வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு பதிலாக கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறமா யாருமே எதுவுமே கேட்க முடியாது. எது கேட்டாலும் இது உங்களுக்கு தேவையில்லை, இந்த வழக்குக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம இப்போ ஆரம்பத்துலேருந்து கேட்டது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு டாக்டர் இருக்கணும் அப்படின்னு கேட்டது கூட தேவையில்லாதது அப்படின்னு தான் தள்ளி விட்டுருந்தாங்க. ஸோ இப்படி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டே போனால் அந்த வழக்கில் எப்போ நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மக்களோட கேள்வியாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், வீடியோவை முழுசாக பார்த்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போடுங்க, கமெண்ட்டில் போடுங்க. இது தயவுசெய்து எல்லோரும் பார்த்துட்டு கடந்து போயிடாமல் பார்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம்தான் ஆகும் அதுக்கு ஒரு லைக்கு, ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு ஒரு கமெண்ட்டு. இந்த கமெண்ட்டை போட்டிங்கன்னா இது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான கமெண்ட்டுகள் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அதுக்கு முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்பிக்கை அதுதான் வாழ்க்கை. நைட்டு தூங்க போகிறோம், காலையில் எந்திரிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் தூங்க போவோமா? சரி, காலையில் எந்திரிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தானே நம்ம தூங்க போகிறோம். டெய்லி பத்திரிக்கை ஆகட்டும், டிவி தொலைக்காட்சி நியூஸ்கள் ஆகட்டும், இது எல்லாத்தையும் திறந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கற்பழிப்பு வந்துடும், ஒரு ரெண்டு கொலை வந்துடும், ஒரு ரெண்டு தற்கொலை வந்துடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து வெளியே போகாமல் இருப்போமா? வெளியே போயிட்டு தானே இருக்கோம். ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகுது, பஸ் ஆக்சிடெண்ட் ஆகுது, ட்ரெயினில் பஸ்ஸில் போகாமல் இருக்கோமா? போயிட்டு தானே இருக்கோம். ஸோ நம்பிக்கை, நம்ம போகிற வண்டிக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஓடிட்டுருக்கோம். ஸோ ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ட்ரெயின் பயணத்தையே புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து அது மாதிரியான ஒரு மூலத்தனம் எதுவுமே கிடையாது. இப்போது நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உயர்நீதிமன்றமாகட்டும் உச்ச நீதிமன்றமாகட்டும் அவங்க தெரிவிக்கிற கருத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருத்துக்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அதாவது வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது, ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது சரி, வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது சரி, அவங்க தெரிவிக்கிற கருத்துக்கள் வந்து தீர்ப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு சிறந்த உதாரணமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, லேட்டஸ்ட்டாக வந்த நீட் தேர்வு சம்மந்தமாக ஒரு உச்சநீதிமன்றத்தில் வந்த மேல்முறையீட்டு மனு. அந்த மேல்முறையீட்டு மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு விசாரணை நடக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சரமாரி கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க, நிறையா கேள்விகள். ஏன் நீட் தேர்வை வந்து மறுதேர்வாக நடத்தக்கூடாது, இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கிறது, அதில் வந்து கொஷின் பேப்பர் லீக் ஆனதுலேருந்து எல்லா விஷயமும் தெளிவாக இருக்குது, அப்படி இருந்து ஏன் நீட் தேர்வுக்கு மறுதேர்வு நடத்தக்கூடாது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன் வச்சாங்க. ஸோ இப்போ அவங்க கேட்குற கேள்வியிலேருந்து நம்ம என்ன தீர்ப்பு வரும்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நீட் தேர்வுக்கு மறுதேர்வு வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு மாறாக நேற்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வுக்கு மறுதேர்வு நடத்த முடியாது, அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிவிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஏன் ஒத்தி வச்சுருக்காங்கன்னா, அதுக்கு ரெண்டு நாள் கழித்து அவங்க வந்து நீட் தேர்வு சம்மந்தப்பட்ட அந்த ரிசல்ட்டுகளை வந்து அந்த தேர்வு மையம் வாரியாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெளியிடுவதற்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. அது என்ன தெரியுதுன்னா, இவங்க நீட் தேர்வு சம்பந்தமாக சொன்ன கருத்துக்களுக்கும் இப்போ கொடுத்துருக்க ஆர்டர்களுக்கும் நேர் எதிர்மறையாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வருது. ஸோ இந்த மாதிரியான இந்த வழ வழக்கில் வந்து யார் உட்காந்துருக்காங்கன்னா, மூணு நபர் பெஞ்சு வந்து இந்த வழக்கை விசாரிச்சுது. அதில் சந்திரசூட்டு தலைமை நீதிபதியாக அமர்ந்திருக்காங்க. அவங்க கொடுத்த தீர்ப்பு இது. ஸோ இப்படியான வழக்குகளுக்கு இப்படியான தீர்ப்புகள் வரும்போது இங்கேயும் சரி, இந்த வழக்குலையும் சரி, kallakurichi வழக்குலையும் சரி, எதிர்மறை கருத்துக்கள் நிறையா சொல்லப்பட்டது அப்படின்றத மீறி இந்த வழக்கில் தீர்ப்பு வரும் அப்படின்னு இப்பவும் நம்பிட்டு இருக்க ஒரு ம மக்கள் கூட்டம் வந்து இங்கே இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் srimathi, srimathi மரணத்துக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் முன்னிறுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கொலை, இந்த இது வந்து தற்கொலையா கொலையா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மர்ம மரணம், இந்த மர்ம மரணம் எப்படி நிகழ்ந்தது, யாரால் நிகழ்த்தப்பட்டது அல்லது எப்படி நிகழ்ந்தது, இந்த மூணு கேள்விகளுக்குமான பதில் வந்து நமக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த வழக்கை வந்து நம்ம கடந்து போயிடலாம் அப்படிங்கிறது தான் மக்களுடைய எண்ணமாக இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை வச்சு இந்த வழக்கை வந்து முதல்லயே ஆஃப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது ஏன் அந்த வாய்ப்பை பள்ளி தரப்பு தவற விட்டது அப்படிங்கிற கேள்வி தான் நான் முன்னாடி வைக்கிறேன். ஏன் அது சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது வந்து அந்த பெண் வந்து நைட்டு வந்து மேலேருந்து கீழே குதித்து தற்கொலை பண்ணி கொண்டாள் அப்படின்னு பள்ளி தரப்பு சொல்கிறாங்க. அப்படி செய்கிறது உண்மையாக இருந்தால் அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜு, தெளிவான ஃபுட்டேஜு நமக்கு காட்டியிருக்கணும். அதுக்கு வந்து பார்க்குறது வந்து காலையில் வந்து நம்மக்கிட்ட விட்டு விட்டாக காட்டின வீடியோ கிளிப்பிங்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து கூட்டமாக அந்த இடத்துல ஒரு நாலு பேர் நிற்கிற மாதிரியும், இவங்க சாந்தி ரவிக்குமார் மெதுவாக நடந்து போகிற மாதிரியும், அங்கே போய் அதை பார்த்துட்டு அந்த தூக்கிட்டு வர்ற மாதிரி, அவங்க வந்து நாலு பேர் சேர்ந்து ஏதோ செத்து போன ஒரு நாயை தூக்கிட்டு வர்ற மாதிரி அவங்க தூக்கிட்டு வர்றதும், அந்த மாதிரியான சின்ன சின்ன ஃபுட்டேஜ் தான் காட்டினாங்க. தவிர தொடர்ச்சியான ஃபுட்டேஜ் அவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை அவங்க தவற விட்டுட்டாங்களோ அப்படின்னா, ஒருவேளை அந்த வந்து அது உண்மையிலே அது நடக்காமல் இருந்திருந்தால் அதனால ஃபுட்டேஜ் இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னு தான் நம்ம நம்மளோட சந்தேகம், நம்மளுடைய கேள்விகள் இருக்குது. ஸோ இப்படி நடந்திருக்கும், அவங்க பள்ளித்தரப்பு சொன்ன மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னா அவங்க என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, முதல்ல கீழே கிடக்குறது விழுகிறது சீனு இல்லை அப்படின்னு இல்லை, அது இல்லை விட்டுருங்க. அது வந்து அவங்க வந்து ஏதோ மரம் அசைது கிளை அசைது அப்படின்னா நம்ம செல்வி அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து தெளிவான ஃபுட்டேஜாக இல்லை அப்படிங்கிறது போலீஸ் தரப்புக்கும் தெரியுது. ஸோ இப்போ அடுக்கு அடுத்த கட்டம் காலையில் வந்து மண்ணாங்கட்டி அதை பார்க்குறான், முத முதல்ல பார்க்குறான். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? முத முதல்ல ஒரு பெண்ணு அங்கே விழுந்து கிடக்கிறா, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறா, அசைவு இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெண்ணு கிடக்கிறா ஒரு இடத்துல அப்படின்னா ஒரு அசம்பாவிதம் ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பதட்டம் அவனுடைய பாடி லாங்குவேஜில் தெரியும். அவ ஐயோ அப்படின்ற ஏதோ ஒரு ஆக்ஷனை காட்டிட்டு அந்த இடத்துல வந்து கிட்ட வந்து உத்து பார்த்துட்டு ஓடுவான். அங்கேருந்து யார்கிட்ட தகவல் சொல்லணுமோ அவங்கள்ட்ட தகவல் சொல்கிறதுக்கு அங்கேருந்து ஓடுவான். அந்த ஃபுட்டேஜ் இருக்குதா? அடுத்தது அங்கேருந்து ஓடி போய் அவங்க யார் யார்கிட்ட சொன்னாங்களோ அவங்கெல்லாம் ஓடி வருவாங்க அந்த இடத்துக்கு பதட்டத்தோட. அந்த பதட்டம் நிறைந்த ஓட்டம், அந்த வர்றவங்க கிட்ட இருந்த ஓட்டம் வந்து அதை ஃபுட்டேஜ் இருக்குதா? தூக்கிட்டு போகிற ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அப்போ அவங்க ஓடி வந்த ஃபுட்டேஜும் இருந்திருக்கணும். அவங்க ஓடி வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு தகவல் சொல்லி சாந்தி ரவிக்குமார் வந்து மெதுவாக நடந்து வராங்க, ஒரு பதட்டமே இல்லாமல். அந்த ஃபுட்டேஜ் தான் நம்மக்கிட்ட காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பதட்டம் இல்லாத ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் காட்டும்போது இது வந்து உண்மையிலே நடந்த விஷயந்தானா அப்படிங்கிறது தான் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஸோ பதட்டத்தோடு வந்து பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு அசைவு இல்லை, உயிர் இருக்குது அப்படின்னு நம்ம காப்பாற்ற தூக்கிட்டு போனோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கான சம்பந்தப்பட்ட சாட்சி ஆதாரங்களோ அந்த ஃபுட்டேஜில் இருந்திருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்துறது, நாடியை பிடிச்சி பார்க்குறது, மூக்கில் விரல் வச்சு பார்க்குறது, இவங்களை தொட்டு பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே இருந்திருக்கும். அதையும் காட்டியிருக்கணும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். ஸோ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் எதுவுமே இல்லை. இதைத்தான் நம்ம தொடர்ச்சியான வீடியோஸு, நைட்டிலேருந்து உள்ள வீடியோஸு, காலையில் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிற வரைக்கும் உள்ள வீடியோஸ் ஃபுட்டேஜ் வேணும்னு கேட்கறதுக்கான காரணம் இதெல்லாம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் அவங்க இருந்திருந்தால், இந்த ஃபுட்டேஜெல்லாம் இருந்திருந்தால் அவங்களே காட்டியிருப்பாங்க. ஸோ இல்லை அப்படிங்கிறனால தான் இந்த சம்பவம் உண்மையிலே நடந்ததா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. இந்த சம்பவம் வேற எங்கேயோ செய்யப்பட்டு இந்த இடத்துல கொண்டாந்து போட்டிருந்தா மட்டும்தான் இவங்களெல்லாம் பதட்டம் இல்லாமல், ஏன்னா ஏற்கனவே பார்த்தது தானே இவங்களை செட்டப் பண்ணது, அதனால பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய வீடியோ ஃபுட்டேஜ் அங்கே இருக்குது. ஸோ அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்துட்டு இது வந்து நம்ம சந்தேகத்தை கலப்புறது வந்து நியாயமான சந்தேகம். இந்த சந்தேகத்தை தீர்த்துருந்தாங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே இந்த வழக்கு வந்து முடிஞ்சு போயிருக்கும். இவங்களும் கன்வின்ஸ் ஆகி போயிருப்பாங்க, ஆமாம் இது உண்மையிலேயே மேலேருந்து குதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான தொடர்ச்சியான ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லாத காரணத்தினால இந்த மாதிரியான சம்பவத்தின் அடிப்படையில் அவங்க பரபரப்பாகவோ எந்த விதமான இதுவோ இல்லாமல் அது சாதாரணமான ஒரு நிகழ்வாக கருதி அதை கடந்து போகிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் அந்த இடத்துல இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த சீன் ஆஃப் கிரைம் அதை வந்து நம்ம பள்ளியிலேருந்து அப்புறப்படுத்திடணும் அப்படிங்கிற ஒரு பத இதுதான் இருந்தது, குறிக்கோள், ஒற்றை குறிக்கோள் தான் இருந்தது. அதனால தான் அதை தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்க. இவங்களுடைய வாக்குமூலங்களை வச்சு பார்க்கும்போது கூட ஜில்லுன்னு இருந்துச்சு, உயிரற்ற உடலை தான் நாங்கள் தூக்கிட்டு போனோம். உடல் அப்படின்னு எப்போ சொல்லுவாங்கன்னா செத்து போன பாடியை தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களை தூக்கிட்டு போகும்போதே அவங்க வந்து செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சனால தான் உடல் இல்லை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அந்த மாணவி ஸ்ரீமதியை நாங்கள் காப்பாற்றுறதுக்காக தூக்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்போ ஒரு மாணவி ஸ்ரீமதி அப்படிங்கிற பேர் வந்து உடல் அப்படின்னு ஆகுதோ அப்போ வந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ உடலை தூக்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லும்போதே அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, அது வந்து செத்து போன உடம்பை தான் தூக்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் வந்து சந்தேகத்தை தீர்க்க வேண்டியவங்க சந்தேகத்தை தீர்க்காதனால தான் இந்த வழக்கு வந்து இவ்வளோ வருஷமாக இழுத்துட்டு போகுது. கடந்த பன்னெண்டாம் தேதியோட இரண்டு வருடங்கள் முடிவடைந்த நிலையிலேயோ இந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் ஒரு தேக்க நிலையிலேயே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இது அடுத்தடுத்த வாய்தாக்கள் வாய்தாக்கள்னு சொல்லி வாங்கிட்டு ஆவணங்களையும் தர மறுத்துட்டு இப்படியே இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா இன்னும் எவ்வளவு காலம் இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான். சாதாரண ஒரு வழக்கு, சாதாரண ஒரு கற்பழிப்பு வழக்குக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து தான் தீர்ப்பு வருது அப்படிங்கும்போது இந்த வழக்கில் மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறதே நமக்கு சந்தேகத்துக்கிடமான உள்ள மர்மமான முறையில் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. அதுக்கான காரணம், காரியங்கள், அதுக்கான சாட்சி ஆதாரங்கள்லாம் இன்னுமே இன்னுமே சரியான சாட்சி ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வழக்கில் உள்ள முக்கியமான விஷயம். எந்த அடிப்படையில் இவங்க வந்து இந்த மூணு பேரை வந்து இந்த வழக்கிலேருந்து விடுவிச்சாங்க அப்படிங்கிறதும் நமக்கு கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் ட்ரையலுக்கு வந்தால் மட்டும்தான் இதை இந்த வழக்கில் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற சூழ்நிலையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பை அவங்க கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்களோ அரசு தரப்பில் அப்படின்னு சொல்லி தான் அரசு தரப்பு வழக்கறிஞர் நினச்சிருந்தா இந்த ஃபுட்டேஜ் இவங்க கேட்குற ஃபுட்டேஜில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வந்து கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. அதுவும் இல்லாமல் அந்த கீழே விழுந்ததாக சொல்லப்படுற ஃபுட்டேஜை பார்த்துட்டு இதை நாங்கள் செல்வி தரப்புக்கு காட்டிட்டோம், செல்வியம்மாவை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்க வந்து வெளியே என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். விழுந்ததே காட்டில் ஏதோ ஒன்று பொருள் விழுகிற மாதிரி இருக்குது, ஆனால் அது இலையை செஞ்ச மாதிரி காட்டுறாங்க, அதோ விழுகுது அதோ விழுகுதுன்னு சொல்கிறாங்க. பின்னாடி இருக்கவங்களாம் பேக்ரவுண்டு வாய்ஸ் கொடுத்து டப்பிங் குரல்களில் கொடுத்து அது வந்து அதை விழுகுது அதை விழுகுதுன்னு பார்த்து தான் சொன்னாங்களே தவிர எனக்கு விழுந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி விழுகிற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து சாட்சியாக போலீஸ் சார்ஜ் ஷீட்டில் சேர்த்துருப்பாங்க. ஸோ அதை சேர்க்கலை அப்படிங்கிறனால அது வந்து தெளிவான ஆதாரம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு போலீஸ் தரப்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு மருத்துவரை உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதையும் அனுமதிச்சிருந்தால் அந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லாமல் போயிருக்கும். இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் உள்ள சந்தேகம் வந்து இங்கே எங்கள் தரப்பு மருத்துவர் உள்ளே இருந்ததுன்னா உங்கள் தரப்பு மருத்துவர் தானே உள்ளே இருந்தார் அப்படின்ற ஒற்றை வரியில் அந்த போஸ்ட்மார்ட்டம் மேலே உள்ள சந்தேகத்தை தீர்த்துருக்கலாம். அதை ஏன் தீர்க்க மறுத்து அதை ஏன் அனுமதிக்க மறுத்தாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதுவும் இல்லாமல் ஆரம்ப கட்டத்தில் போலீஸ் ஆஃபீஸர் டிஜிபி வந்து சைலேந்திர பாபு வந்து அந்த ஸ்கூலுக்கு கொடுத்த நல்ல சிட்டு, ஸ்கூல் க்ளீன் சிட்டு ஒன்று கொடுத்தாரு இல்லையா, இந்த பள்ளிக்கு அந்த ச இதுக்கு மரணத்துக்கு சம்மந்தம் இல்லை, இது கொலையோ தற்கொலையோ, இது கொலையோ ரேப்போ அல்ல, தற்கொலை தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஆரம்பகட்ட விசாரணையில் இருக்கும்போதே அதை கொடுத்துருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே இதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இதுக்கு தொடர்ந்து நீதிபதி சொன்ன சில கருத்துக்கள், போலீஸோடைய கருத்தின் அடிப்படையில் அவர் சொன்ன சில கருத்துக்களும் இந்த வழக்கை வந்து எந்த ட்ராக்கில் பயணம் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிருச்சு அப்படி. இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோவில். இது ஏன் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக, ரிமைண்டர் ஆஃப் அந்த கேஸை வந்து ரிமைண்டர் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் ட்ரையலுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த வழக்கில் நீதி கிடைக்கும் அப்படிங்கும்போது இந்த ட்ரையலுக்கு வரவிடாமல் தடுப்பது எது, கடைசியில் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தா பாலிஸின் அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட வந்து நிற்கிது. போலீஸ் தரப்புலையும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்டையும் இவங்க வந்து அந்த இவங்க கேட்குற ஆவணங்களை கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அதன் அடிப்படையில் இந்த உங்க கொடுத்த ஆவணங்கள் வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது இருபத்தொம்போது வீடியோ அப்படின்னு சொல்லி தான் திருப்பி கேட்குறோம். ஸோ ஆர்டர் போட்ட ஆவணங்களை திருப்பி கொடுக்கறதுக்கு வந்து அவங்க இழுத்தடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செய்தி. ஸோ ஆர்டர் போட்ட இருபத்தொம்போது ஆவணங்கள் ஏன் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு நீங்கள் வந்து வல்லுநர் குழுவை வச்சு ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அடுத்த ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதுக்கும் அவங்க மசியாமல் இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸு அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் ஏற்புடையது அப்படிங்கிறது. இது வந்து அப்போ ஆர்டர் போடும்போதே அவங்க சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறது ஏற்புடையது இல்லை எங்களுக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத ஆதா ஆதாரங்கள் ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி அப்போவே சொல்லியிருந்தாக்கா இதுக்கான கவுண்டர் அப்போயே வந்திருக்கும். ஆனால் ஆர்டர் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து மனு கொடுக்குறது வந்து தேவையில்லாத ஆவணங்கள்னு சொல்லி மனு கொடுக்குறது வந்து அப்போ எதுக்காக இருபத்தொம்போது வீடியோஸை கொடுத்தாங்க அவங்க? இது ஓப்பன் ஆகாத வீடியோஸ்ன்னு தெரிஞ்சே கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ ஓப்பன் ஆகாத வீடியோஸை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் இது வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னா வல்லுநர் குழுவை வச்சு அதை ஓப்பன் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை பார்த்து அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதையும் மீறி இப்போ அவங்களுக்கு தேவையில்லாத ஆவணம்னு சொல்கிறது வந்து யார் இந்த வழக்கை இழுத்தடிக்கிறது, போலீஸ் தரப்புலையா இல்லை செல்வி தரப்புலையா அப்படிங்கிறது மக்கள்கிட்டே விட்டுறேன் நான் அவங்களுக்கு. ஸோ இப்போது இதுக்கு இவ்வளோ தான். அடுத்த வீடியோவில் வேறு தகவல்கள் இருந்தால் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.